திறமையான அதிகாரி என பெயரெடுத்தும் சங்கடத்துடன் வாழ்ந்து மறைந்த பீலா வெங்கடேசன். ஒரு காலத்தில் தொலைக்காட்சிகளில் அடிக்கடி ஒருவர் முகம் காட்டப்பட்டு வந்தது. அது தமிழ்நாட்டில் முதற்கட்ட கொரோனா பரவத் தொடங்கிய நேரம். அப்போது அவரது பேட்டிகள் மக்களிடம் ஏற்பட்டிருந்த பதற்றத்தை தணிப்பதாக இருந்தது. முன்களப் பணியாளராக நல்ல முறையில் பணியாற்றி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். அப்போது அவர் பெயர் பீலா ராஜேஷ். வசதியான குடும்பம் இவருடையது. சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் வாழையடி. இவருடைய தந்தை எஸ் என் வெங்கடேசன் முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரியாக பணியாற்றி டிஜிபியாகவும் பதவி உயர்வு பெற்று பணி ஓய்வு பெற்றவர். இவருடைய தாயார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் மட்டுமல்லாமல் சாத்தான்குள சட்டமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றிய ராணி வெங்கடேசன் ஆவார். பீலா வெங்கடேசனின் பூர்வீகம் தூத்துக்குடி மாவட்டமாக இருந்தாலும் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னையில்தான். சென்னை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்பை முடித்து டாக்டரான இவர் தன் தந்தையைப் போல் ஐ பி எஸ் அதிகாரியாக வர வேண்டும் என்ற லட்சியத்தோடு படித்தார். ஆனால் இவர் பெற்ற மதிப்பெண் இவரை ஐ ஏ எஸ் ஆக்கியது. ஆரம்பத்தில் பீகார், ஜார்க்கண்ட் போன்ற வட மாநிலங்களில் பணியை தொடங்கினார். பிறகு தமிழ்நாட்டு கேடரை பெற்று சொந்த மாநிலத்திற்கு வந்தார். பின்னர் செங்கல்பட்டு மாவட்ட துணை ஆட்சியராகவும் அதன் பிறகு மீன்வளத்துறை இயக்குநராகவும் சிறப்பாக பணியாற்றினார். இவர் ஒரு மருத்துவர் என்பதால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சுகாதாரத்துறையில் பதவியேற்று கொரோனா காலத்தை மிகச் சிறப்பாக கையாண்டார். அப்போதெல்லாம் பீலா ராஜேஷ் என்ன சொல்லப் போகிறார் என்று மக்கள் ஆர்வத்தோடு கேட்கும் நிலையும் இவருக்கு இருந்தது. இவருடைய கணவர் முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரி ராஜேஷ் தாஸ் ஆவார். அவர் வேறு ஒரு பெண் ஐ பி எஸ் அதிகாரிக்கு பாலியல் சீண்டல் கொடுத்ததன் மூலம் மூன்றாண்டுகள் சிறை தண்டனை பெற்றார். இது இவரது வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அன்று முதல் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளானார் பீலா ராஜேஷ். ஒருவர் வாழ்வில் அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் வாழ்க்கை துணை நன்றாக அமைந்துவிட்டால் தப்பி பிழைத்து ஏதோ வாழ்வை வாழ்ந்து முடித்து விடலாம். ஆனால் சரியான துணை அமையாவிட்டால் அந்த வாழ்க்கை பெரும் கொடுமையானதாக மாறிவிடும். அது வாழ்நாள் முழுவதும் செத்து செத்து பிழைப்பதற்கு சமமாகும். ஒரு மனிதனுக்கு அதைவிட பெரிய தண்டனை எதுவும் இருந்துவிட முடியாது. குறிப்பாக நடைபிணமாக வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும்.
அது போன்றதொரு நிலைதான் பீலா ராஜேஷுக்கும் அப்போது ஏற்பட்டது. கணவரின் பெயரை ஆசையோடு தனது பெயருக்கு பின்னால் பீலா ராஜேஷ் என்று சேர்த்திருந்த பீலா தன் இணையின் செயலால் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளானார். பிறகு அரசிதழில் தன் பெயருக்கு பின்னால் இருந்த கணவரின் பெயரை எடுத்துவிட்டு தன் தந்தையின் பெயரை சேர்த்து பீலா வெங்கடேசன் ஆனார். பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல் மிக பெரிய புயலுக்கு பிறகு அமைதி ஏற்படுவதற்கு பதில் இன்னொரு புயல் பீலா வெங்கடேசன் வாழ்வில் வீசத் தொடங்கியது. ஆம், அவருக்கு அடிக்கடி கடுமையான தலைவலி என்று மருத்துவரிடம் சென்று பரிசோதனை செய்தபோது தலையில் மூளைக்கு அருகே ஒரு கட்டி இருப்பதாகவும் அது புற்றுநோய் கட்டி என்றும் இதற்கு அறுவை சிகிச்சை செய்வது கடினம் என்றும் மருத்துவர்கள் கூறியதும், தானே ஒரு மருத்துவர் என்பதால் தலைவிதியை நொந்து கொண்டு யாரிடத்திலும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளாமல் நோய்க்கு உரிய சிகிச்சையை பெற்று வந்துள்ளார். முறையான சிகிச்சை எடுத்தும் அது உரிய பலன் தராமல் போனதால் இறுதியில் மரணத்தை தழுவினார். இவருக்கு இரு மகள்கள் உள்ளனர். ஒருவருக்கு திருமணம் முடிந்துவிட்டது. இன்னொருவர் வெளிநாட்டில் படித்து வருகிறார். வாழ்க்கையில் ஏற்றத்தையும் இரக்கத்தையும் கண்டு நிம்மதியின்றி வாழ்ந்து வந்த பீலா வெங்கடேசன் நிரந்தரமான நிம்மதியை நாடி சென்று விட்டார். இனியாவது அவரது ஆன்மா நிம்மதி காணட்டும். வாழுகின்ற மனிதர்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம் என்பதற்கிணங்க தவறான இணை துணையாக வந்தால் வாழ்க்கை எப்படி நரகமாக மாறும் என்பதற்கு பீலா வெங்கடேசன் வாழ்க்கையும் ஒரு பாடமாகும்.